கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பள்ளி மாணவர்களிடத்திலே உளவியல் சோதனை ஒன்று நடத்தினார்கள். ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு மாணவர்கள் வரை தனித்தனியாக பத்து பத்து பேராக அவர்களை சேர்த்து அவர்களை ஒரு அறைக்கு அழைத்துச் செல்வார்கள். மூன்று பெரிதும் சிறிதுமான பந்துகள் வைத்திருப்பார்கள். இதிலே எது பெரிய பந்து என்று கேட்பார்கள். அப்பொழுது இந்த பத்து பேரும் சரியானதை சுட்டிக்காட்டி கைகளை உயர்த்த வேண்டும். அதன் பிறகு மூன்று வித்தியாசமான ஒளி தரும் விளக்குகளை இங்கே வைத்திருப்பார்கள். அந்த விளக்கிலே அதிக வெளிச்சம் தருவது எது என்று சொல்லி அவர்கள் அடையாளம் காட்ட வேண்டும். கடைசியாக சுவரிலே வரையப்பட்ட மூன்று கோடுகளிலே எது நீளமான கோடு என்று சொல்லி அவர்கள் காட்ட வேண்டும். இதுதான் அந்த சோதனை. அப்பொழுது பெரிய பந்து எது என்று காட்டி விடுவார்கள், அதிக ஒளி தரும் விளக்கு எது என்று காட்டி விடுவார்கள். மூன்றாவதாக இந்த கோடுகளிலே எது நீளமானது என்று சொல்லும் போது அந்த பத்து பேரிலே ஒன்பது பேர் நீளமான கோட்டை காட்டாமல் அதற்கு அடுத்த கோட்டை காட்டி இதுதான் நீளமானது என்று சொல்வார்கள். அவர்கள் கைகளை உயர்த்தின உடனே பத்தாவது இருக்கிறவனும் கையை உயர்த்துகிறானா? இதுதான் சோதனை. ஆக ஒன்பது பேரும் தவறான கோட்டை காட்டி இதுதான் நீளமானது என்று சொல்லும் போது பத்தாவது நபர் அவன் என்ன செய்கிறான்? இந்த சோதனையிலே பெரும்பாலும் அந்த பத்தாவது மாணவனும் அந்த ஒன்பது பேர் காட்டுவதை ஒத்துக்கொள்கிறான். அவனுக்கு தெளிவாய் தெரிகிறது அது தவறானது என்று சொல்லி. ஆனாலும் என்ன செய்ய, மற்றவர்கள் எல்லாம் கையை தூக்குகிறார்கள், எனவே அவனும் கையை தூக்குகின்றான். ஒரு ஐந்து சதவீத குழுக்களில் உள்ளவர்களிலே மட்டுமே அந்த தனித்து விடப்பட்ட மாணவன் தைரியமாய் இது அல்ல, மற்றவர்கள் தவறாக சொல்லுகிறார்கள் என்று சொல்லி சரியான கோட்டை காண்பித்திருக்கின்றான். அப்படியானால் மெஜாரிட்டி என்ன இருக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பாங்கு இந்த உலகத்தில் இருக்கிறது. அது நீதியோ அநீதியோ, தான் நன்றாக அறிந்திருப்பதை கூட மற்றவர்கள் பொய்யாய் சொல்வார்களானால் அதை நம்ப ஆயத்தமாய் இருக்கிறார்கள். நீதிக்காக போராடுவதற்கு தைரியம் உள்ளவர்கள் மிகச்சிலரே இருக்கிறார்கள். இதைத்தான் அந்த சோதனையிலே கண்டுபிடித்தார்கள். இந்த உலகத்திலே கிறிஸ்தவர்கள் கொஞ்சம் பேராய் இருந்தாலும் அவர்கள் சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிறார்களா? மற்றவர்கள் ஒத்துக்கொள்ளுகிற அநேக காரியங்களை ஒத்துக்கொண்டு மற்றவர்களை போல வாழ்கிறார்களா? இதுதான் நமக்கு வைக்கப்பட்ட சோதனை. நாம் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், தேவனுக்கென்று அழைக்கப்பட்டவர்கள், நீதியானதின் பக்கத்திலே நாம் இருக்க வேண்டியவர்கள். அநேகர் அநீதியை செய்தாலும் அநேக பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் அவை எல்லாவற்றிலும் இருந்து பிரித்தெடுக்கப்பட்டவர்களாகிய நாம தேவகுமாரனை வெளிப்படுத்துவோம், சத்தியத்தை வெளிப்படுத்துவோம், சத்தியத்துக்காக குரல் கொடுப்போம். மத்தேயு இருபத்தி ரெண்டு பதினாலு, அந்தபடியே அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்றார். ஒன்னு தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் மூணாம் வசனம், நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று நாங்கள் அறிந்து எங்கள் ஜெபங்களில் இடைவிடாமல் உங்களை குறித்து விண்ணப்பம் பண்ணி உங்கள் எல்லாருக்காகவும் எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்திரிக்கிறோம். நாம் திருச்சபை தோன்றிய காலத்திலே விக்கிரக ஆராதனை தான் எங்கும் நிறைந்திருந்தது. யூத மக்களிடத்திலே விக்கிரக ஆராதனை ஒளிந்திருந்தாலும் தகுதியற்ற நம்பிக்கைகளும் தவறான போதனைகளும் மலிந்திருந்தன. அவைகளுக்கு மத்தியிலே தேவகுமாரனை அறிந்தவர்களாகிய சிலர் சாட்சியிட்டு திருச்சபையை எழும பண்ணினார்கள். அப்படிப்பட்ட பாக்கியங்களை நாமும் பெற்றவர்களாக ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட உயரிய வாழ்க்கையை வாழ்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.